வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். ஆன்மீகத்தில் பாவம், பாவி, அடிமை, விடுதலை போன்ற வார்த்தைகள் அடிக்கடி பயன்படுத்தப்படுகின்றன. தேவ உறவும் தேவ சாயலும் இல்லாத ஒரு மனிதன் கடவுளுடைய பார்வையில் ஒரு பாவிதான். பாவி என்று அழைக்கப்பட மனிதன் பல தீமையான காரியங்களை செய்திருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. பல விதங்களில் அவன் மிக நல்லவனாகவே இருக்க முடியும். தேவ சாயலாகிய தெய்வீக அழகை பெறாவிட்டால் அதுவும் கடவுளின் பார்வையில் ஒரு குறையே. யார் பாவி என்பதற்கு ஒரு தேவ மனிதர் இவ்விதமாய் கூறுகிறார்: தேவ உறவு இல்லாதவன் பாவியே, பாவத்தை ஜெயிக்க இயலாதவன் பாவியே, தெய்வீக அழகில்லாதவன் பாவியே, நம்பிக்கை இல்லாதவன் பாவியே. நான் பாவம் செய்வதினால் பாவி அல்ல, ஏற்கனவே நான் பாவியாகவே பிறந்திருப்பதினால் நான் ஒரு பாவி. பாவத்தின் சுபாவங்கள் ஒருவனுக்குள் இருந்தால் அவன் கடவுளுக்கு பிரியமாக வாழ முடியாது. பாவம் கேன்சர் வியாதியை போன்றது. கேன்சருக்கு எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் உணவு உண்டாலும் ஆரோக்கியம் ஏற்படாது. அதுபோல எவ்வளவுதான் ஆன்மீக ஈடுபாடு கொண்டிருந்தாலும் நல்ல ஒழுக்கத்தோடு வாழ விரும்பினாலும் பாவம் நம்மை சரியாக வாழ விடாது. பவுலின் அனுபவத்தை கவனியுங்கள். நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கிறேன். நான் அல்ல, எனக்குள் வாசம் செய்கிற பாவமே அப்படி செய்கிறது. பாவம் நமக்குள் இருக்கும் வரை, நாம் பாவத்திற்கு அடிமையாக இருக்கும் வரை கடவுளுடைய பார்வையில் நாம் பாவிகளே. நாம் சரி என்று உணர்ந்து அதை செய்ய நினைத்து செய்ய முடியாமல் போவதுதான் அடிமைத்தனம். பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருப்பதற்கான அடையாளங்கள்: உண்மையாக, நேர்மையாக, பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்ற வாஞ்சை போதுமான அளவிற்கு இல்லாமல் இருத்தல். இரண்டாவதாக, என் உள்ளான ஆன்மாவில் கடவுள் இருக்கிறார் என்ற நிச்சயம் இன்மை. மூன்றாவது, கடவுளின் ஐக்கியத்தை, பிரசன்னத்தை உணர முடியாமை. நான்காவது, சமாதான குறைவு, பய உணர்வு. ஐந்தாவது, உயர்ந்த பண்புகளில் வாழ இயலாமை. ஆறாவது, தவறான குணங்களை, பண்புகளை, பழக்க வழக்கங்களை மாற்ற இயலாமை. ஏழாவது, உணர்ச்சி சார்ந்த தவறான இச்சைகளை கட்டுப்படுத்த இயலாமை. எட்டாவது, நித்திய ஜீவனை குறித்த நம்பிக்கையின்மை.
அன்பானவர்களே, கிறிஸ்தவத்தின் மிக முக்கிய நோக்கம் பாவம் என்ற அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருவதுதான். வேதம் இதற்கு பதில் கூறுகிறது. பாவிகளை ரட்சிக்க, காப்பாற்ற கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். பிரியமானவர்களே, உணர்ந்து மனம் திரும்பி மன்னிப்பை பெற்றுக்கொள்ளும்போது கடவுளின் பிரசன்னம் நம்மை விடுதலையாக்குகின்றது. ஆண்டவருடைய பிரசன்னம் பாவ தண்டனையிலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை, பரிசுத்த பாதையில் தடைகளிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை, பயனற்றவன் நான் என்ற எண்ணத்திலிருந்து விடுதலை. உண்மையாகவே நாம் விடுதலையோடு வாழ்கிறோமா? வாழ முடியும். பாவத்தை மேற்கொண்டு வாழ்ந்தால் நான் தேவ உறவை பெற்றுக்கொள்ளுகிறேன், தெய்வீக அழகோடு நான் வாழ்கிறேன், வாழ முடியும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஆமென்.